ஹலோ குழந்தைங்களா, இது பூமியுடன் கதை கேட்கும் நேரம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதையோட பேர் Ou Ou wants to have friends. எழுதுனது பவுட்செடி கெனிலஃபா, படம் வரைஞ்சது வாங்சவன் டெம்லாங் சோக், மொழியாக்கம் செஞ்சது செனான் டேவிட். இந்த கதை நமக்கு பிரத்தம் புக்ஸோட ஸ்டோரி வீவர் பிளாட்ஃபார்ம்ல இருந்து கிடச்சிது. ஸ்டோரி வீவர் பிளாட்ஃபார்மில் யார் வேணால் கதை எழுதலாம், படம் வரையலாம், மொழியாக்கம் செய்யலாம். சரி, கதைக்குள்ளே போகலாமா? ஓயு ஓயுன்னு ஒரு குட்டி முள்ளமன்றி இருந்தது. அதுக்கு டான்ஸ் ஆட, பாட்டு பாட, விளையாட ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதனோட முதுகில் இருந்த கூர்மையான முட்கள் மட்டும் அதுக்கு பிடிக்காது. யாருக்குமே ஓயு ஓயுவை பிடிக்கல. விளையாட போனால் யாருமே ஓயு ஓயுவை சேர்த்துக்கல. கேம்பில் கூட யாருமே அவங்களோட டென்ட்டில் ஓயு ஓயு கூட பகிர்ந்து கொள்ள விரும்பலை. எங்கள் கூட படுக்காத, உன்னோட முட்கள் எங்களை குத்தும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருமே அந்த குட்டி முள்ளமன்றியோட தோற்றத்தை வச்சு கேலி பண்ணாங்க. இது போல் நீங்கள் யாரையாவது அவங்களோட தோற்றத்தை வச்சு கேலி பண்ணி அவங்கள உங்கள் கூட விளையாட்டுக்கு சேர்த்துக்காமல் இருந்திருக்கீங்களா? இந்த பழக்கம் நல்ல பழக்கம்னு நினைக்கிறீங்களா? நீங்களே யோசித்து பார்த்து பதில் சொல்லுங்கள். சரி, ஓயு ஓயுக்கு என்னாச்சுன்னு பார்ப்போம். ஒரு நாள் ஒரு குட்டி எலி ஓயு ஓயு கிட்ட போய், ஓயு ஓயு உன்னோட முட்கள் தான் உனக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லி அது கூட ஃப்ரெண்டாச்சு. அந்த குட்டி எலி ஓயு ஓயுக்கு உதவி செய்யறதுக்காக ஒரு ஸ்பெஷல் சட்டை செஞ்சு போட்டு விட்டுச்சு. ஓயு ஓயு அந்த புது சட்டையை போட்டுக்கிட்டு மற்ற விலங்குகிட்ட பார்க்க போய் காட்டுச்சு. உடனே அந்த விலங்குகள், எங்கள் பக்கத்தில் வராத, நாங்கள் உன்னோட முதுகில் இருக்கிற முட்கள் பார்த்து பயப்படுறோன்னு சொல்லுச்சு. உடனே ஓயு ஓயு, என்ன முட்களா, என்கிட்ட இப்போ இல்லையே அப்படின்னு சொல்லுச்சு. உடனே எல்லா விலங்குகளும் சிரிச்சுது. ஓயு ஓயுவோட புது ஸ்பெஷல் சட்டையை கிழிச்சுக்கிட்டு அதோட முட்கள் வெளியே தெரிஞ்சுது. ஓயு ஓயு ரொம்ப சோகமாக அதோட ஒரே ஒரு ஃப்ரெண்டான குட்டி எலிக்கிட்ட போய் நடந்ததை சொல்லுச்சு. உடனே எலி சொல்லுச்சு, கவலைப்படாத நண்பா, என்கிட்ட இன்னொரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லி ஓயு ஓயுவோட முட்களுக்கு நல்லா கலராக பெயிண்ட் அடித்து விட்டது. நீ என்ன பண்ணுற நண்பா அப்படின்னு ஓயு ஓயு கேட்டுது. கொஞ்சம் பொறு நண்பா, இப்போ முடிஞ்சுது, 29, இப்போ பாரு அப்படின்னு சொல்லுச்சு. ஓயு ஓயுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அதோட முதுகில் இருக்கிற எல்லா முட்களுக்கும் எலி நல்லா அழகாக கலர் அடித்து வச்சுருந்தது. அதை பார்த்துட்டு ரொம்ப ஆர்வமாக என்ன பண்ணுச்சு, மற்ற விலங்குகிட்ட போய் காட்டலான்னு போச்சு. மற்ற விலங்குகளும் வந்து பார்த்துட்டு ரொம்ப ரசிச்சுட்டு, இது ஒன்றும் அவ்வளவா ஒன்றும் பயப்படுத்துகிற மாதிரி இல்லை, சாரி ஓயு ஓயு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எல்லாரும் ஓயு ஓயு கூட சேர்ந்து ஜாலியாக விளையாடுனாங்க.
இப்போ ஓயு ஓயு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதே மாதிரி எல்லாருக்குள்ளாரையும் ஏதேனும் ஒரு தனித்திறமை இருக்கும். சில பேர் நல்லா அழகாக பாடுவாங்க, சில பேர் சூப்பராக படம் வரைவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. இது மாதிரி கண்டிப்பாக எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒரு தனித்திறமை இருக்கும். சரியா? அதை நம்ம கண்டுபிடிச்சி நம்ம வளர்த்துக்கணும். நம்மளை யாராவது ஒன்று நீ நல்லா டான்ஸ் ஆடுறேன்னு சொன்னால் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. நாமளும் அதே மாதிரி மற்றவங்களைய பாராட்ட செய்யணும். ஓகேவா? இப்போ ஒர்க் ஷீட் பண்ணுற நேரம். நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நண்பர்கள், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட தனித்தன்மை என்ன, அவங்களுக்கு எது ரொம்ப நல்லா செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க, அதை எல்லாத்தையும் இந்த ஒர்க் ஷீட்டில் எழுதுங்க. நன்றி. மீண்டும் வேறொரு கதையோடு சந்திக்கலாம்.